அதிகாலையில் சூரியனை பார்க்கையிலே என் தேவன் உறங்காதவர் என்று நான் அறிவேன். குருவிகள் குரலை கேட்கையில் என் தேவனும் கேட்கிறார். என் பயம் அறிவார், கண்ணீர் காண்பார், அழுகையை துடைத்திடுவார். எனக்கொரு தேவன் உண்டு, அவர் என்னை காண்கின்றார். அவர் என்றென்றும் என்னை காண்கின்றார், என்னை காண்கின்றார். எல்ரோஹி என்னை காணும் தேவனே, எல்ரோஹி என்னை காணும் தேவனே, எல்ரோஹி என்னை காணும் தேவனே, எல்ரோஹி என்னை காணும் தேவனே, எல்ரோஹி என்னை காணும் தேவனே.
Praise Lord. இன்றைய கிருபையின் வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் பதினாறு பதிமூணு சொல்லப்பட்டிருக்குது. அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். பதினாலு வருஷம் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோயி எனப்பட்டது. இங்க நம்ம பார்த்தோம்னா ஆபிரகாமுக்கும் சாராக்கும் குழந்தை கிடையாது. சாரா என்ன நினைச்சாங்கன்னா, அவன் வேலைக்காரி பெண்ணு, ஆகார் மூலமாக ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் என்று நினைத்தாள். அது மூலமாக ஆகாரும் கர்ப்பவதியானாள். இந்த கர்ப்பவதியான பிறகு சாராளுக்கு ஆகார் பார்த்து ஒரு பொறாமை ஏற்பட்டது. அந்த பொறாமை நிமித்தம் ஆகாரை கடினமாக நடத்தினாள் சாராள். இது நிமித்தமாக ஆகார் ஓடி போனாள் சாராய் விட்டு. அங்க போகும்போது பார்த்தீங்கன்னா தேவதூதன் ஆகாருக்கு காட்சி அளித்து, நீ மறுபடியும் சாராக்கிட்டே போ, நான் உனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணணும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும், நீ ஒரு ஆண் பிள்ளையை பெறுவாய், உன்னுடைய சந்ததியும் நான் பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுதுதான் ஆகார் தேவனுக்கு ஒரு பேரிடுறாள். அது என்ன பேர்னா, என்னை காண்கின்ற தேவன் என்று பேரிடுறாள். அதுக்கு எல்ரோயின்னு அர்த்தம்.
நம் வாழ்க்கையிலே அநேக சூழ்நிலைகளை யார் என்ன கண்டுக்கல, யார் என்ன மதிக்கலன்னு நீங்க நினைக்கலாம். என் பேச்சை யார் கேட்க மாட்டேங்கன்னு நினைக்கலாம். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் அவ்வளவுதான். ஆனால் தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை காண்கின்ற தேவனாக இருக்கின்றார். நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ, நீங்க என்னென்ன ஃபீல் பண்றீங்களோ, என்னென்ன திங்க் பண்றீங்களோ அனைத்தையும் ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகார் ஓடி போனால் ஆபிரகாமுக்கும் சாராவும் அவள்தான் முடிஞ்சிச்சு, ஓடி போயிட்டா அப்படின்னு விட்டாங்க. ஆனா தேவன் காண்கின்ற தேவனாக இருந்தார். அவளுக்கு காட்சி அளித்து நானும் உன் சந்ததியை பெருக பண்ணேன் என்று ஆண்டவர் அவளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அதே போல உங்க இதுலயும் பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம், நான் வெளியே சிரிச்சிட்டு நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன், எல்லாம் ஜாலியான பர்சன் நினைக்கிறாங்க. ஆனா இதயத்துல எனக்கு என்கிட்ட இருக்க போராட்டம் எனக்கு தான் தெரியும், இதயத்துல என்கிட்ட இருக்க சூழ்நிலை எனக்கு தான் தெரியும், இதயத்துல இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எனக்கு தான் தெரியும் என்று நீங்க நினைக்கலாம். யாரும் அதை பத்தி என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நீ எப்படி இருக்கன்னு கூட கேட்க மாட்டேங்கிறன்னு நினைக்கலாம். ஆனா உங்களை விசாரிக்கிற தேவன், உங்களை காண்கின்ற தேவன், உங்களை பார்த்து கொண்டே இருக்கிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அது இயேசுங்க. இந்த நேரத்துல அவர்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை வாழ்க்கையை மேன்மையா மாத்துவேன். உங்க வாழ்க்கையில ப்ராப்ளம் இருக்கா, அதை சரி பண்ணுவேன். உங்க வாழ்க்கையில நோய் இருக்கா, அதை சுகமாக்குவேன். உங்க வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் துக்கம் இருக்கா, அந்த துக்கத்தை சந்தோஷமா மாத்துவேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். ஆண்டவருக்கு ஆகாருக்கு வாக்குத்தத்தம் பண்ணபடியே பார்த்தீங்கன்னா இஸ்மவேல் என்று ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகனை ஆண்டவர் பெருக பண்ணினார். அதே போல ஆபிரகாமுக்குரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் கொடுப்பார், உங்களுக்கும் கட்டளையிடுவார், உங்க குடும்பத்தையும் பெருக பண்ணுவார், உங்க சூழ்நிலையை மாற்றுவார், உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். ஆமென்.